Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க. அதிக கறவைத்திறன் கொண்ட ஜெர்சி சினை மாடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூணு கலரில் எனக்கு மாடு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்கங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அதே போல் மூணு கலராக இருக்குங்க. செவலையும் இருக்குங்க, வெள்ளையும் இருக்குங்க, கருப்பு இருக்குங்க. மூணு கலர் இருக்குங்க. செவலை வெள்ளை தாங்க கணக்கு இருக்குது. நல்ல பேட்ச் இருக்குங்க. நெத்தி பேட்ச் இருக்குது, மடிக்கால் பேட்ச் எல்லாம் இருக்குங்க. இப்போ மூன்றாம் ஈத்து தாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குங்க நண்பர்களே. மாட்டிற்கு கழிப்பு சுழியெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. அந்த சுழியும் பாருங்கள், பின்னாடி காமிச்சிருப்போம். மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு தாங்க. மாடு நல்லா வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மாடு தாங்க. நல்லா காட்டோட்டமாக வளர்ந்த மாடுங்க. நம்ம இது லோக்கலில் எடுத்த மாடுங்க. நல்லா பால் கேரண்டி இருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு லிட்டரு கறந்துருக்குங்க. இந்த ஈத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டரு சாலிடாக நம்ம கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. நாலு காம்புக்கு கேரண்டி இருக்கலாம் கொடுக்கலாங்க, பாலுக்கு கேரண்டி கொடுக்கலாங்க, குணமனத்துக்கு கேரண்டி கொடுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டோட்டலாக நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டு இருக்கோம் எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. இந்த கலர் பார்த்தீங்கன்னாங்க மூணு கலர் மாடுங்க. கண்டிப்பாக வந்து அந்த செம்புத்து கலர்ந்து வந்தாவே மாடு வந்து பால் வந்து ஃபெயிலியர் பண்ணாதுங்க. செம்புத்து கலர் வந்து வந்துச்சுனாவே, செம்புத்து வெள்ளை பேஜ் வந்து வந்தாவே கறவை திறன் அதிகமாக எடுக்குங்க. இந்த ஈத்து கன்ஃபார்மாக ஒரு பதினேழு லிட்டரு கம்மி இல்லாமல் கறக்குங்க. நம்ம வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு சாலிடாக கேரண்டி கொடுக்குறோம் நண்பர்களே. சுழியும் பாருங்கள், காமிச்சிருப்போம் பாருங்கள். நெத்தியில் பாருங்கள், ஒரே சுழி தாங்க. நடு முதுகில் ஒரே சுழிங்க. இந்த மாதிரி குறப்பழுவு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. காம்பளத்தை பாருங்கள், அருமையான காம்பளங்க, பூங்காம்பு தாங்க. நரம்பு தாரை பாருங்கள், நல்ல மொ நல்ல நரம்பு தாரையாக இருக்குங்க. மடி லூசும் பாருங்கள் நண்பர்களே. இன்னும் பத்து நாள் டைம் இருக்குங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்குள்ளே போட்டுருங்க. மடி எடுத்துடுச்சுங்க. இப்போ ரெண்டு ஒரு நாளில் மடி எடுத்துடுச்சு, அரைப்பழுப்பாயிடுச்சுங்க. மிஷின் கறவைக்கும் ஆகும், அதே போல் கை கறவைக்கும் ஆகுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடு தாங்க. வெயிலுக்கு மழைக்கு எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தாங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடுங்க. நடைமுறையை பாருங்கள், அருமையான நடவடிக்கைகள் இருக்குது நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிடம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாக்கிப்பட்டிங்க Valapadi Riya Farm தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நண்பர்களே அறுபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்னப்பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்கலாங்க. மாடு பாருங்கள், நல்லா கொம்பு குறியில் நல்ல லட்சணத்தில் இருக்குங்க. நல்லா உடம்பு கட்டில் தாங்க இருக்குது. குறுங்காலில் நல்லா உடம்பு கட்டலங்க. நல்லா பெருங்கூட்டு மாடு தான் நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பர் கால் பண்ணி விலையில முன்னப்பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சேனல் பொறுப்பேற்றுக்குங்க, நாமளும் பொறுப்பேற்றுக்கலாங்க. எந்த ஃபெயிலியரும் வராதுங்க. நம்ம ஏன்னா நம்ம முதலீடு போட்டு நம்ம வாங்கிட்டு இருக்கோங்க, வாங்கி விற்கிறோம். அதனால் எந்த தப்பும் வராதுங்க. நன்றி, வணக்கம்.